வணக்கம். குருவே சரணம். இந்த சரணாகதி அப்படின்னா வந்து இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கே வந்து என்னால் சமாளிக்க முடியாத பிரச்சனையை வந்து இதால் தான் நான் வந்து சக்ஸஸ் பண்ணேன். என்னால் முடியாது, நான் ஒரு மனிதன், என்னால் எவ்வளோ எதிர்நீச்சல் போட முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும், என்னால் நிச்சயமாக முடியாது, இது நீ தான் எனக்கு முடிச்சு தரணும் அப்படின்னு இறைவன்கிட்ட எப்போ சரண்டர், cal sarander அப்படின்னு சொல்லுவாங்க, சரணாகதி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ நம்ம சரண்டர் ஆகிறோமோ அடுத்த செகண்ட்லேருந்தே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை டேக் ஓவர் எடுப்பாங்க. அதை வந்து காட் வந்து டேக் ஓவர் எடுப்பாங்க. எப்போ ஒரு மனிதன் வந்து என்கிட்ட காசு இருக்குது, எனக்கு அறிவு இருக்குது, செல்வம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, எல்லா வகையான இன்ஃப்ளூமென்ஸ் இருக்குது, என்னால் தீர்க்க முடியாத பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தான் தான் அப்படின்ற ஒரு சிற்றறிவு, சிற்றறிவு பேரறிவு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, மனிதன் கிட்ட இருக்கிறது சிற்றறிவு, இறைவன் கிட்ட இருக்கிறது பேரறிவு. ஸோ வந்து அந்த சிற்றறிவில் என்னால் முடியும், என்னால் ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ண முடியும், தீர்க்க முடியும் அப்படின்ட்டு ஒரு எதிர்நீச்சல் அடித்து வந்து நான் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு எப்போ ஒருத்தன் அப்படி சொல்கிறானோ அப்பவுமே அவன் தோற்று போயிட்டான். எப்போ வந்து என்னால் முடியாது, சரண்டர், இறைவனால் தான் முடியும் அப்படின்னு ஒருத்தன் வந்து தன்னோட கையை வந்து சரண்டர் பண்ணுறானோ அந்த செகண்ட்லேருந்து அவன் லைஃபு மாறும், நிச்சயமாக மாறும். அது ஏன்னா நானே வந்து முக்கியமான ஒரு உதாரணம். அதாவது வந்து எப்போவுமே வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவன் வந்து அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. எப்போ ஒருத்தன் நான் வந்து ஒரு தூசு அளவுக்கு தான், எனக்கு எந்த இதுவுமே கிடையாது, நான் ஒரு சாதாரணமானவன் அப்படின்னு எவன் ஒருத்தன் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் ஒரு தூசுக்கு சமமானவன் அப்படின்ட்டு தன்னை தாழ்த்தி தன்னை வருத்திக்கிட்டு ஒருத்தன் இருக்கானோ அவன் வேற லெவலுங்க. இதை பெண்ணுங்க தீராத பிரச்சனையிலலாம் உங்களுக்கு நிறைய ஒரு விடிவு காலம் பிறக்கும். சரண்டர் அப்படின்னு நீங்கள் வேணால் இது கூகுளில் போட்டு சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு நிறைய வரும். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பழைய காலத்தில் தெய்வ ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல சித்தர்கள் வந்து தவம் இருந்து என்னால் இந்த இது முடியாது, எனக்கு அந்த ஞானத்தை நீ தான் தரணும், I am surrender அப்படின்னு சரண்டர் பண்ணி நிறைய புராணங்கள் படிச்சிருக்கேன். I am also okay, try பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.